Ashu's knowledge ulagam. உயிரெழுத்துக்கள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. உயிரெழுத்துக்கள் பத்தி பார்த்தாச்சு. இப்ப அதோட பொருள் பார்க்கலாமா? அ அம்மா, அம்மா. ஆ ஆடு, ஆடு. இ இலை, இலை. ஈ ஈசல், ஈசல். உ உலகம், உலகம். ஊ ஊஞ்சல், ஊஞ்சல். ஏ எலி, எலி. ஏ ஏணி, ஏணி. ஐ ஐயர், ஐயர். ஓ ஒட்டகம், ஒட்டகம். ஓ ஓடை, ஓடை. ஔ ஔடதம், ஔடதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.